Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா கேரளா ஸ்பெஷலான அந்த ஃபிஷ் மோலிங் சொல்லுவாங்க, அதுதான் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம மிளகாய் தூள் எதுவும் சேர்க்கலை, பச்சை மிளகாவும் பெப்பர் பெப்பர் பவுடர் இதுதான் சேர்த்துருக்குறோம். அதோட டேஸ்ட் தான் ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணணும், அப்போ தான் இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி நான் வஜ்ரமில்ல பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் உள்ள ஏது மீன் வச்சு வேணாலும் உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணலாம். அப்போ இது வந்து நாம் ஆப்பத்து கூட நல்ல ஒரு காம்பினேஷன். அதே மாதிரி சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல இடியாப்பம், பரோட்டா இது கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன். ஓகே, நான் இன்றைக்கி ஆப்பத்து கூட தான் இது பண்ணியிருக்கிறேன். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். இந்த ஃபிஷ் மோலி பண்ணுறதுக்காக நான் வந்து அரை கிலோ வஜ்ர மீன், இங்கே வந்து நெய் மீன் சொல்லுவோம், அதை எடுத்துருக்கிறேன். பாருங்கள், நல்ல எந்த மீனாலும் உங்களுக்கு இந்த மீன் தான் எடுக்கணும் அப்படின்னு கிடையாது. இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரெஷ் இருக்கக்கூடிய மீன், அதாவது இந்த மாதிரி கொஞ்சமாக ஃப்ரெஷ் இருக்கக்கூடிய மீனாக பார்த்து எடுத்துக்கோங்க. நிறைய முள்ளுள்ள மீன்லாம் சரியாகாது. ஓகே, இது வந்து நாம் கொஞ்சம் இது இது ஏன் இந்த கலரில் இருக்குன்னா, நான் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் வந்து அதில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதனால தான் இந்த கலரில் இருக்குது. இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள் அதில் சேர்த்துருக்குறோம். அதனால் நீ மஞ்சத்தூள் சேர்க்காட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு காட்டுறதுக்கு வேண்டி கொஞ்சமாக நான் மஞ்சத்தூள் சேர்க்குறேன் பாருங்கள். ஏன்னா மசாலாலாம் கூடி போகக்கூடாது, கூடினா நல்லா இருக்காது. இது கூட பெப்பர் வந்து இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கக்கூடியது ஒரு கால் டீஸ்பூன் போதும். க்ரஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பெப்பர் அதையும் சேர்த்துடலாம். அப்புறம் வந்து கொஞ்சமாக சால்ட்டு, எல்லாமே கொஞ்சமாக போதும். இது எல்லாமே எல்லா பீஸ்லேயும் படும்படியாக நாம் வந்து அதை மேரினேட் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், போதும். மசாலாவில் வந்து நிறையா வேண்டாம். இந்த ஃபிஷ் மோலிக்கு வந்து இப்படி இந்த இதில் வந்து நிறைய மசாலா சேர்த்தா நல்லா இருக்காது. அதனால தான் நான் கொஞ்சமாக எல்லாம் சேர்த்தேன். சேர்த்தது எல்லாமே எல்லா பீசஸ்லேயும் படும்படியாக வச்சிடலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு உங்களுக்கு அரை மணிக்கூர் வேணால் ரெஸ்ட் பண்ண வச்சுருக்கலாம். இல்லைன்னா உடனே வேணாலும் நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிடலாம். நிறைய நம்ம எப்போவுமே ஃபிஷ் ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ண வேண்டாம். கொஞ்சம் மீன் கொஞ்சம் வாடி கிடச்சா போதும். அந்த மாதிரி ஃபிஷ் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகே, கேஸ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கிறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். எண்ணெய் வந்து சூடாகட்டும். பாருங்கள், எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. மீனை போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு அரை கிலோ இருக்குது.
இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் இந்த மாதிரி ஒரு சைடை ஃப்ரை பண்ணிவிட்டு திருப்பி போட்டு திருப்பி ஒரு மூணு நிமிஷம் ஃப்ரை பண்ணிடலாம். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், பாதி அளவுக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. நாம் இது திருப்பியும் வேக வைப்போம் இல்லையா, அதனால் நிறைய நேரம் ஃப்ரை பண்ண வேண்டாம். எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி திருப்பி போட்டுறேன். எல்லாத்தையுமே நான் திருப்பி போட்டுட்டேன். மூணு நிமிஷம் இப்படியும் இந்த பக்கமும் வேகட்டும், ஃப்ரை ஆகட்டும். நாம் திருப்பி போட்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு, போதும். நாம் இந்த எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். பாருங்கள், இந்த சைடும் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி மாற்றிடுறேன். பாருங்கள், எல்லாத்தையுமே நான் மாற்றிட்டேன். ஆயில் வந்து மீதி இருக்குது. இதில் நாம் இப்போ ஒரு அஞ்சு ஆறு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், அதே மாதிரி ஒரு மூணு இன்ச்சு நீளத்தில் உள்ள பட்டை, இது இவ்வளோ சேர்த்துடலாம். உங்களுக்கு ஆயில் வேணால் ஒரு டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூனோ டீஸ்பூனோ சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் சூடாகட்டும். இது கூட வந்து நாம் ஒரு பத்து பல் பூண்டு, சின்ன பல் பூண்டு தான், அது கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஒன்றரை இன்ச்சு நீளத்தில் இஞ்சி, அதையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். ஒரு ஆறு பச்சை மிளகா, அதையும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். நம்ம வந்து இதில் பச்சை மிளகாவும் இந்த பெப்பர் பவுடரும் தான் காரத்துக்காக சேர்க்கறது. சில்லி பவுடர்லாம் சேர்க்கல. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இந்த மாதிரி இதையும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு வதக்கிடலாம். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சு வதக்கிடுங்க. ஃப்ளேம் கம்மி பண்ணினா மீடியம் ஃப்ளேமுக்கும் கொஞ்சம் கீழே வச்சு, ஏன்னா இது வந்து நம்ம வெங்காயம் ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகிறது வரை வதக்க வேண்டாம். அப்போ நம்ம இந்த ஃபிஷ் மோலியோட அந்த கலரும் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். அதனால் இது இந்த ப்ரௌன் ஆகுறதுக்கு தொடங்கின உடனே நாம் வந்து மீதி உள்ளதெல்லாம் போ சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் வேகணும், அவ்வளோதான்.
இப்போ வந்து வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ ஃப்ளேம் ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்கலாம். கால் டீஸ்பூன் போதும். அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அரை நிமிஷம் இந்த போட்ட மசாலாவோட பச்சை வாசம் போகணும், அந்த மாதிரி சூடு பண்ணிடலாம். ஒரு அரை நிமிஷம் சூடு பண்ணால் போதும். இப்போ வந்து இதோட பச்சை வாசம் போயிடுச்சு. இந்த டைமில் நாம் வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். ஒரு ஒன்றரை கப்பு தேங்காய் பால் சேர்க்குறேன். இது வந்து ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால், அதாவது ரொம்ப திக்கான தேங்காய் பால் கிடையாது. ஒரு தேங்காவோட பாதி அளவு தேங்காய் எடுத்து நான் வந்து அதை இந்த மாதிரி பால் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை என்னென்னா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இல்லை உங்களுக்கு நீங்கள் ரெடிமேடு வந்து கடையில் வாங்குறதா இருந்தால் அரை கப்பு கடையில் வாங்கக்கூடிய அந்த பவுடர் எடுத்துகிட்டு ஒரு கப் தண்ணி சேர்த்து உங்களுக்கு ஒன்றரை கப் தேங்காய் பாலாக இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போது வீட்டிலையே தேங்காய் வந்து ரெடி பண்ணி இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி வடிகட்டி எடுத்துனது எடுத்தது இந்த தேங்காய் பால். ஓகே, ஒன்றரை கப்பு சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக கொதி வர தொடங்கட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இது கூட வந்து நாம் இப்போது உப்பு சேர்த்துட்டோம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் இந்த க்ரஷ் பண்ண பெப்பர் பவுடர் சேர்க்கணும். பாருங்கள், க்ரஷ் பண்ணதே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பவுட்ரு கடையிலேருந்து வாங்கக்கூடிய பவுட்ரு வந்து சேர்த்தோன்னா இந்த ஃபிஷ் மோலியோட கலர் வந்து மாறிடும். இது வந்து வீ வீட்டில் வந்து உங்களுக்கு இடிச்சும் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் கொதி வரட்டும். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது கூட நாம் இப்போது ஒரு தக்காளி இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். இந்த தேங்காய் பால் வந்து கொதி வர தொடங்கட்டும். சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ செக் பண்ணாலும் கரெக்டாக தெரியாது. இன்னும் கொஞ்சம் நம்ம தேங்காய் பால் சேர்ப்போம்.
அந்த பெப்பரோட காரமும் அந்த பச்சை மிளகாவோட காரமுமே போதும், நல்லா இருக்கும். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். பாருங்கள், கொதி வர தொடங்குது. இந்த டைமில் நாம் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஃபிஷ்ஷை சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே இதில் இப்படி சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இந்த தேங்காய் பால் இதுக்கு மேலே இப்படி இந்த மாதிரி சேர்த்துடலாம். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மீடியத்துக்கும் லோக்கு இடையில ஃப்ளேமை வச்சுட்டு இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். வேகட்டும். நல்லா கொதிக்குது பாருங்கள். ஒரு மூணு நிமிஷம் மூணு நாலு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த மீனில் வச்சு இந்த ஸ்பூனை நல்லா கிளறாதீங்க, மீன் வந்து உடஞ்சிரும். அதை பார்த்து தான் இந்த மாதிரி கிளறணும். பாருங்கள், நம்ம மூடி வச்சு நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நாம் தேங்காய் பால் முதல்ல எடுத்த தேங்காய் பால், முதல்ல நம்ம சேர்த்தது வந்து ரெண்டாவது நான் எடுத்த தேங்காய் பால் தின்னானது, கெட்டியானது கிடையாது. அது ஒன்றரை கப் சேர்த்துருக்கிறேன். இது வந்து ஒரு கப்பு ஒரு கப்பு தேங்காய் பால், கெட்டியான தேங்காய் பால், அதையும் சேர்க்குறேன். சேர்த்தாச்சு. அப்புறம் இதில் கொஞ்சம் புளிப்புக்காக நம்ம வந்து உங்களுக்கு லெமன் ஜூஸ், லெமன் இருந்ததுன்னா அதில் ஜூஸ் சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூன். நான் வந்து இப்போ அது இல்லாதனால வினிகர் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். அது பாருங்கள், வினிகர் வினிகர் தான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு இந்த முதல்ல உள்ள தேங்காய் பால் நம்ம சேர்த்தோமே அது வந்து நல்ல கொதி வரக்கூடாது. இந்த மாதிரி நாம் அதை கிளறி விட்டுட்டு இருக்கணும். கிளறி விடும்போது அது வந்து நல்ல சூடாயிரும். சூடாகும்போது நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இந்த ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் நிறைய நேரம் நம்ம கொதிக்க விடக்கூடாது. நல்லா இப்படி இப்படி கிளறி விடும்போது அது நல்லா சூடாயிரும். எல்லாத்தோடுமா சேர்ந்து நல்லா சூடாயிடும். இந்த ச டைமில் வந்து நீங்கள் சால்ட்டு செக் பண்ணிவிட்டு வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு பிஞ்சு சேர்க்குறேன். கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருக்குது. சேர்த்துட்டு இந்த மாதிரி கிளறி கொடுத்தா போதும், இந்த கிரேவியோடு சேர்ந்துடும்.
ஒவ்வொருத்தருக்கு டேஸ்ட்டு ஒவ்வொரு மாதிரி. சால்ட்டு வந்து முதல்ல போட்டதே போதுமானது. எனக்கு வந்து கொஞ்சம் வேணும் தான். பாருங்கள், இந்த சால்ட்டு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்குதுங்க. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். கொதி வர தொடங்குது. நிறைய நேரம் கொதிக்க விடக்கூடாது. இப்போ வந்து இதில் நாம் கறிவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம ஃபிஷ் மோலி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது நாம் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணால் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, பாருங்கள், நம்ம கேரளா ஸ்பெஷல் ஃபிஷ் மோலி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்தது நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.